Assalamu alaikum warahmathullahi wabarakathuhu. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த ஒரு காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்போது இஸ்ரேலுடைய அடுத்த கட்ட திட்டத்தை பத்தி பார்க்க போறோம். மிகவுமே ஒரு கொடூரமான திட்டத்தை தான் அவர்கள் போட்டு கொண்டிருக்கிறாங்க. நம்ம போர் ஆரம்பிச்சதுல இருந்தே பார்த்தோம்னா அவர்களுக்கு ஒரு 3 இலக்குகள் இருந்துச்சு. முதல் கட்ட போர் நிறுத்தம் வருவதற்கு முன்னாடி, அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இலக்குகள்ல மாறுதல் ஏற்பட்டுச்சு. இப்ப அந்த இலக்குகள் மொத்தமாக மாறி இருக்கு. முதல்ல அவங்க இலக்குகள் என்ன இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்க சொன்னது ஹமாஸை நாங்க முற்றிலுமாக அழிக்க போறோம் அப்படின்றாங்க. இரண்டாவது வந்து பிணை கைதிகளை வந்து நாங்க மீட்டுடுவோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மூன்றாவதாக எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்து கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனா அதை ஏதாவது செஞ்சாங்களான்னு பார்த்தா அதை செய்ய முடியாம 50-60 நாட்கள் கடந்த நிலையில ஒரு போர் நிறுத்தம் தான் வந்துச்சு. எந்த ஒரு வெற்றியையும் காணாம அவங்க போரை நிறுத்தி அவங்களுடைய பிணை கைதிகளை வந்து பெற்றுக்கொண்டாங்க. அதுவும் வந்து ஒரு ஒப்பந்தத்தின் கீழே தான் வந்து பெற்றுக்கொண்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இரண்டாம் கட்ட தாக்குதல் ஆரம்பிச்ச போது என்ன பண்ணாங்கன்னா, அப்பயும் அதே விஷயத்த சொன்னாங்க. நாங்க பிணை கைதியை மீட்போம், ஹமாஸை அழிப்போம்னு சொன்னாங்க. அதோட சேர்ந்து இன்னொன்னு சொன்னாங்க, காசாவில இருந்து எந்த ஒரு தாக்குதலும் இஸ்ரேலை நோக்கி வரக்கூடாது, இதுதான் எங்களுடைய 3 முக்கிய இலக்குகளாக இப்போது இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த இரண்டாம் கட்ட தாக்குதல் வரும்போதே பார்த்தா ஹமாஸ் வந்து காசாவில இருந்தே வந்து அதிகமான தாக்குதல்களை வந்து இஸ்ரேலை நோக்கி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது அவர்களுக்கு பெரும் சிக்கலாக இருந்துச்சு. அதனால அந்த இலக்குகளை வந்து அவங்க மாத்தினாங்க. அதுதான் நடந்துச்சான்னு பார்த்தா நேற்றைய தினம் வரையும் கூட இஸ்ரேலுடைய தலைநகரத்தை நோக்கி ஹிஸ்புல்லாவும் சரி ஹமாஸும் சரி தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. இந்த நொடி வரையும் ஒரு பிணை கைதிகளை கூட அவர்களுடைய சொந்த முயற்சியில அவர்களால மீட்க முடியல. பத்தாத குறைக்கு அமெரிக்காவுடைய உதவியோட என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா இதுவரை 100க்கும் மேற்பட்ட உளவு விமானங்களை பயன்படுத்தி அங்கிருந்து வந்து தகவலை சேகரித்ததாக அவங்க சொல்றாங்க. பாருங்க, 100க்கும் மேற்பட்ட முறை அவங்க சேர்த்திருக்காங்க. இருந்தாலும் எங்க பிணை கைதிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உளவு விமானத்தால கண்டுபிடிக்கவே முடியல அப்படிங்கக்கூடிய தகவல் தான் அவங்களுக்கு வந்திருக்கு. அப்ப காசா முழுவதும் வந்து சுரங்கத்தில் மட்டும்தான் பிணை கைதிகள் இருக்காங்கன்னா அது தவறு. அவங்க பொதுமக்களோட பொதுமக்களாக இருந்து கொண்டே இருக்கிறாங்க. ஏன் வந்து பொதுமக்களோட பொதுமக்களா வச்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் வச்சா அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாவோ இல்ல வான்வெளி தாக்குதல அடிபட்டுட்டாவோ அத்தனை பேரும் இறந்துருவாங்க. அதனால எந்த ஒரு ஒப்பந்தமுமே பேச முடியாம போயிரும். இதை முன்னாடியே வந்து கருத்தில் கொண்ட ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிணை கைதிகளை பல இடங்கள்ல பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல சில பிணை கைதிகளை ஹாஸ்பிட்டல்ல கூட அவங்க அட்மிட் பண்ணிருக்காங்க அடிபட்டதின் காரணமாக. இன்னும் சில பிணை கைதிகளை பார்த்தா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களோட விட்டுட்டாங்க. அவங்கள வந்து அந்த பொதுமக்களே வந்து பொறுப்பேற்று கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம நல்லா கவனிக்கணும். பொதுமக்களே வந்து அவர்களை பொறுப்பேற்று கொண்டுட்டு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள் அவர்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். இதையெல்லாம் புரிஞ்சுக்காத இஸ்ரேல் ராணுவம் நேற்றைய தினம் கூட பாத்தீங்கன்னா ஒரு பிட் நோட்டீஸ் போட்டிருக்கு. அந்த பிட் நோட்டீஸ்ல பார்த்தா ஃபுல்லா பிணை கைதிகளுடைய முகங்களை போட்டு, இந்த பிணை கைதிகள் எங்க இருக்காங்க, நீங்க எங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்க வந்து உங்களுக்கு சன்மானம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தகவலையும், இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா இவங்க எங்க இருக்காங்கன்னு எங்களுக்கு நீங்க தகவலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிட் நோட்டீஸ்ல வந்து ஹெலிகாப்டர்ல வந்து போட்டுட்டு போயிருக்குது இஸ்ரேல் ராணுவம். இது ஒண்ணும் முதல் தடவைலாம் கிடையாது. இதுக்கு 10 தடவைக்கு முன்னாடி கூட வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இங்கிருந்து யாராவது ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு கால் பண்ணி சொல்றாங்களான்னு பார்த்தா இல்ல. சொல்ல போனா இந்த மக்களே அந்த பிணை கைதிகளை வந்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக பிணை கைதிகளை புடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சும்மா வந்து ஹமாஸுடைய பாதுகாப்புக்காகலாம் வந்து பிணை கைதிகளை யாரும் புடிச்சிட்டு வரல. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் சிறையில வாடிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் வந்து காசா மக்களா இருக்காங்களோ அவங்களுடைய குடும்பத்தினர் 14,000 நபர்கள். நினைத்து பாருங்க, 14,000 நபர்கள் வந்து அப்பாவி மக்களை சிறையில வாடிட்டு இருக்காங்க. அந்த மக்களை மீட்டெடுத்துட்டு வரக்காக தான் இந்த பிணை கைதிகளோ தவிர, ஆரம்பத்துல இருந்து ஹமாஸ் சொல்லிட்டாங்க, போர்ல நாங்க பிணை கைதிகளை வச்சு நாங்க கேம் ஆட விரும்பல அப்படின்ட்டாங்க. பிணை கைதிகள் சிறை கைதிகளை மீட்பதற்காக மட்டுமே அப்படின்னு வந்து அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. அங்க இருக்க மக்களும் வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. அவர்கள்ட்ட போய் நோட்டீஸ் போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவர்கள் சொல்லி கொடுக்கவே போறதில்லை. அவங்கதான் வந்து பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவ்வப்போது இஸ்ரேலிய வான் தாக்குதல்ல எப்படி வந்து காசா மக்கள் இறந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி வந்து பொதுமக்களும் அதே மாதிரி பிணை கைதிகளும் வேற வழி இல்லாம இறந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த இடத்துல யார் இருப்பாங்கன்னு தெரியாது. அதனால இவங்களுடைய குண்டு வீச்சுல அவங்களும் இறந்துகிட்டே வராங்க. இருப்பினும் கூட வந்து இன்னும் அதிகமான பிணை கைதிகள் ஹமாஸ் கையில இருக்காங்க. இப்ப அதற்கு தொடர்ந்து வந்து அவங்களுடைய குடும்பத்தினர் அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, எங்க பிணை கைதிகளை நீங்க மீட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்குன்னு பார்த்தா ராத்திரி பகல்னு சொல்லி எல்லா நேரத்திலயுமே நெத்தன்யாகுடைய வீட்டை சுத்தி வந்து கூடாரத்தை போட்டு அமைச்சிட்டாங்க. இன்னும் வந்து நெத்தன்யாவுடைய வீட்டை சுத்தி வந்து நீ ஒரு சைத்தான், சைத்தானுடைய மகன்னு சொல்லிலாம் கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வர்ற வரையும் நீ நிம்மதியாக தூங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுடைய வீட்டு முன்னாடி எல்லாம் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு மக்கள் 24 மணி நேரம் போராடிட்டே இருக்கிறாங்க. இதனால இவங்க ஏதாவது ஒரு ஒப்பந்தத்துக்கு போவோம், ஹமாஸோட போவோம், அப்படியாவது வந்து பிணை கைதிகளை மீட்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து முயற்சி செய்துட்டு இருக்காங்க. ஹமாஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, நிரந்தரம் போர் நிறுத்த வர வரை எந்த ஒரு ஒப்பந்த பேச்சும் இல்லைன்னு சொன்னாங்க. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா கத்தாரோடு இவங்க போய் பேசும்போது பிணை கைதிகளை பத்தி பேசும்போது அப்ப வந்து ஹமாஸ் இப்ப 4 புதிய நிபந்தனைகளை வந்து அவர்களுக்கு விதிச்சிருக்காங்க. என்ன அந்த 4 நிபந்தனைகள்னு பார்த்தா, முதல்ல வந்து நீங்க எல்லா தாக்குதலையும் நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வான்வெளி தாக்குதல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. இரண்டாவது, தரை வழியாக வந்த அனைவருமே திரும்பி வந்து இஸ்ரேலுக்கே போயிடணும் சிப்பாய்கள் எல்லாம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது, இனிமேல் நாங்க மறுபடியும் பிணை கைதிகளை வாங்கிட்டு நாங்க தாக்குதலை தொடங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும், சர்வதேச லெவல்ல வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஏன்னா நீங்க வந்து தற்காலிகமா நிறுத்தி போட்டு மறுபடியும் தொடருவாங்க, அப்படி தொடரக்கூடாது, என்னைக்குமே காலாகாலத்துக்கு எங்களை நீங்க அடிக்க கூடாது, அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் வந்து பேசுறாங்க. இதே மாதிரி ஒப்பந்தம் பார்த்தா ஏமனுக்கும் சவுதி அரேபியாவுக்கு நடுவுல இருந்துச்சு. அவங்க போர் போட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து இப்ப வந்து யாரையும் யாரையும் அடிச்சுக்காம இருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தா இஸ்ரேல் வந்து கையெழுத்து போட்டு தரணும்னு சொல்றாங்க. கடைசியா நாலாவதா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, எங்களுடைய எல்லா சிறை கைதிகளையும் நீங்க விட்டுறணும் அப்படின்னு சொல்றாங்க. 14,000 சிறை கைதிகளையும் நாங்க உங்க பிணை கைதிகளை விட்டணும், நீங்களும் விட்டணும்னு சொல்றாங்க. இந்த நாளை தான் வந்து நிபந்தனையாக ஹமாஸ் வச்சிருக்காங்க. இந்த நாளுக்கு ஓகேனா சொல்லுங்க, நாங்க வந்து பிணை கைதிகளை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை கேட்கும் போதே தெரியுது நெத்தன்யாகு இதுக்கெல்லாம் உடன்படக்கூடிய ஆள் இல்லை. இந்த விஷயம்ல ஆரம்பத்திலிருந்தே வந்து நிபந்தனைகளாக முன்வைக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நெத்தன்யாகு எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லாம பிணை கைதிகளை ஒப்படைக்கணும் ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு அறிவார்ந்த பேச்சே கிடையாது. யாராவது நிபந்தனையிலே வைக்காம புடிச்சிட்டு போனதை திருப்பி கொடுக்கறதுக்கு யாராவது புடிச்சிட்டு போவாங்களா? அது புடிச்சிட்டு போக மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நெத்தன்யாவுக்கு பிணை கைதிகளை எல்லாம் வாங்கணும்ட்டுல அபிப்பிராயம் இல்ல. பொதுமக்கள் அழுத்தம் கொடுக்கறதுனாலதான் இந்த மாதிரி வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்மளால பிணை கைதிகளை மீட்க முடியாது, ஆனா பிணை கைதிகள் இருக்கிற வரையும் நம்ம எதுவுமே செய்ய முடியாம இருக்குதுங்கிறதுதான் அவங்களுடைய நிலை. அவங்க அடுத்த கட்டமாக இப்போது மறுபடியும் இலக்குகளை மாத்திட்டாங்க. 2-3 நாட்களுக்கு முன்னாடி அதை பற்றியான தகவல் வந்து பார்த்தா பிளிங்கன் அவர்களே வந்து சொல்லுவாங்க, இஸ்ரேலுடைய இலக்குகள் என்னன்னு பார்த்தா பிணைக்கேதியை மீட்கணும், வான் தாக்குதல்கள் வந்து ஹமாஸ்ல இருந்து வராம தடுக்கணும், மூன்றாவது என்னன்னா எத்தனையோ மக்கள் வந்து அந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து எல்லையோரத்துல இருக்கவங்க ஓடிட்டாங்க, அவங்களையெல்லாம் மறுபடியும் கொண்டு போய் அங்கேயே குடியமர்த்தணுங்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து பீதியில அடைந்திருக்காங்க. இப்ப இவர்களுடைய இலக்குல பார்த்தா ஹமாஸும் இல்ல, இஸ்ரேலுடைய ஹமாஸும் இல்ல, அதே மாதிரி வந்து பாலஸ்தீனத்தை வந்து ஆட்சி செய்யணுங்கிறதெல்லாம் இப்ப இவங்க இலக்கு இல்ல. இவங்களுடைய இலக்கு இப்ப இவங்க மக்களை மட்டும்தான் வந்து கொண்டு போய் குடியமர்த்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக பிணை கைதிகளை மட்டும் மீட்கவே முடியாது அப்படிங்கிறதை வந்து இதுல பிரச்சனையாக இருக்கிறது பார்த்தா அந்த பிணை கைதிகளை மீட்கிறது தான். அதுக்கு எந்த ஒரு வழியுமே தெரியல. போர் கேபினெட் போட்டு கூட முடிவு பண்ணி பார்த்துட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு வாய்ப்புமே இல்லைங்கிற பட்சத்துல நம்ம அடுத்த கட்டமா என்ன செய்யலாம்னா, இந்த பிணை கைதிகளை கூட வந்து இவர்கள் ஏற்கனவே ஒரு திட்டம் போட்டு வச்சிருந்தாங்க ஆரம்பத்திலேயே. பிணை கைதிகள் அனைவரையும் நாமளே வந்து வான் தாக்குதல் மூலமாக கொன்னுட்டோம்னா பிணை கைதிகள் ஒருத்தவங்க இருந்தாதானே வந்து மக்கள் மீட்டு கொடுக்க சொல்லுவாங்க. அவங்களை கொன்னுட்டு அந்த பழியை தூக்கி நம்ம ஹமாஸ் மேல போட்டுடலாம். போட்டுட்டு என்ன பண்ணிடலாம், நம்ம அந்த தாக்குதல்களை போரை வந்து தொடர்ந்து செய்யலாம் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய ஆரம்ப கட்டத்திலேயே அவங்க போட்டு வச்ச இன்னொரு பிளானா இருந்துச்சு. அந்த பிளானை தான் இப்போது வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து அவர்கள் நினைத்து கொண்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த பிணை கைதிகள் இருக்கிற வரையும் வந்து பார்த்தா மக்கள் ஓய மாட்டாங்க. எல்லா பிணை கைதிகளையும் முடிச்சுட்டோம்னா எல்லா பிணை கைதிகளையும் வந்து நாமளே கொன்றதுதான் எந்த ஒரு நிபந்தனைக்கும் வர தேவையில்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைதான் அவங்க ராணுவத்துக்கும் பயிற்சி கொடுத்து வச்சிருக்காங்க. ராணுவத்திட்ட என்ன சொல்லி வச்சிட்டு இருக்காங்கன்னா, யாராவது ஒருத்தவங்க மாட்டிட்டாங்க ஹமாஸ்டா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ராணுவத்தை சேர்ந்தவர்கள் நீங்க வந்து என்ன பண்ணணும், அப்பவே அவரை கொன்றணும். அப்படி இல்லாட்டினா அவங்கள புடிச்சிட்டு போய் அவங்க வந்து நம்மளுடைய உளவு விஷயத்தெல்லாம் வந்து திரட்டிடுவாங்க.
அவங்கள வச்சு நம்மள்ட்ட வந்து நிபந்தனைகள் எல்லாம் போடுவாங்க, அது பின்னாடி பிரச்சனையா வரும், அதனால நீங்க சுட்டு கொன்றுங்கன்னு சொன்னாங்க. இப்படி பேச்சை கேட்டுட்டு எத்தனையோ தடவை வந்து தவறுதலாக ஹமாஸ்ட மாட்டிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இவங்களே கொன்றுவாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அவங்க ஹமாஸ்டில அந்த சிப்பாய்கள் மாட்டிருக்கவே மாட்டாங்க. அப்படிதான் வந்து இராணுவத்துக்குள்ளேயே வந்து கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அதே மாதிரி வந்து பிணை கைதிகளும் கொல்றதுக்காக அவ்வளோ வான்வெளி தாக்குதல்கள் பண்ணிட்டே இருக்காங்களாமா. ஆனா பிணை கைதிகள் அங்க இருக்கிறாங்களா இல்லையாண்டே அவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ பத்திரமா வந்து ஹமாஸ் வச்சிருக்காங்க. இந்த வெளியே இருக்கக்கூடிய பிணை கைதிகள் வேணா சாவறாங்களோ தவிர சுரங்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிணை கைதிகள்லாம் சாவற மாதிரி தெரியல. அதனால இவர்களுடைய திட்டத்துல இதுலயும் கூட அவர்களுக்கு சிக்கல் தான் ஏற்பட்டிருக்கு. ஆனா பிணை கைதிகளையும் கொல்றதுக்கான முயற்சியில தான் இப்போது இஸ்ரேல் வந்து ஈடுபட்டு இருக்கு. அவர்களுக்கு தங்களுடைய மக்கள் மீதெல்லாம் ஒரு துளி அக்கறையும் கிடையாது. அவங்க கேட்கறாங்களேங்கிறதுக்காகத்தான் ஒரு வெளிப்பூச்சாக வந்து ஒரு நிபந்தனை போறது, பேச்சுவார்த்தை போறதெல்லாம் தவிர மத்தபடி அந்த மக்களை மீட்டு கொண்டு வரணும், அதுக்காக நம்ம புடிச்சு வச்ச பாலஸ்தீன மக்களை எல்லாம் கொடுத்துடணும் அப்படிங்கிறதுல எல்லாம் நெத்தன்யாவுக்கு ஒரு துளி உடன்பாடு கூட இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. தன்னுடைய சுய லாபத்துக்காகவும் அந்த ஈகோக்காகவும் மட்டும்தான் வந்து இந்த போர் நடக்குதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலை சேர்ந்த ஊடகத்திலே இப்போது வெளியாகி கொண்டிருக்குது. வார் கேபினெட்ல இருக்கிறவங்களே தெளிவா சொல்லிட்டாங்க, எதிர்கட்சியில இருக்கிறவங்களும் சொல்றாங்க, தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக நடக்கக்கூடிய போர் தானே தவிர மக்களுடைய பாதுகாப்பை அவங்க ஒருபோதும் பொருட்படுத்துறதே கிடையாது. அவர்கள் இறப்பதனால இவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போது வந்து வெளியாயிருக்குது. ஹமாஸ் ஒரு பக்கம் மக்களுக்காக போராடிட்டு இருக்காங்க, ஆனா மறுபக்கம் பார்த்தா மக்களை கொன்று இவர்கள் வந்து போராட்டத்தை தொடங்கணும்னு நினைக்கிறது வந்து மிகவுமே ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கு. அதற்கான முயற்சிகள் தான் இப்போது நம்ம போயிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை போட்டுட்டு இருக்கோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.